Kathir News ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆடி வெள்ளி சிறப்பு அம்மன் தரிசன வரிசையில் இன்னைக்கு திருச்சானூர் பத்மாவதி தாயாருடைய திருக்கோலம், அவங்களுடைய வெள்ளிக்கிழமை அருளாசியை பத்தி பார்க்க போறோம். திருமலை திருப்பதி அப்படின்னு சொன்னாலே ஏழுமலையான் நாராயணன் எந்த அளவுக்கு பிரசித்தியோ அதே மாதிரி அந்த நாராயணனுக்கே லக்ஷ்மி கடாட்சத்தை யார் அள்ளி வழங்குவாங்கன்னு சொன்னா அந்த மகாலட்சுமி தாயார் தான். இந்த மகாலட்சுமியுடைய அம்சமா எழுந்தருளி இருக்கக்கூடிய பத்மாவதி தாயாருக்கான ஒரு தனிப்பட்ட கோவிலா அவங்களுடைய முழுமையான அருளாசி இருக்கக்கூடிய இடமா இருக்கிறது தான் திருமலை திருப்பதியில திருச்சானூர் பத்மாவதி திருக்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புண்ணிய கஷேத்திரம். அந்த பத்மாவதி திருக்கோவில்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயாருக்கு வந்து அந்த குங்கும அர்ச்சனையும், அந்த குங்கும அர்ச்சனை வந்து நைவேத்தியமா பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுக்கக்கூடியதும் காலங்காலமா இருந்துட்டு இருக்கக்கூடிய மரபு. பொதுவா ஏழுமலையான் வந்து அந்த திருமலை திருப்பதியிலேயே வந்து எழுந்தருளி அனுகிரகம் வழங்கினாலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயார தரிசனம் பண்ணி அந்த மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் வாங்குறதுக்காக பெருமாளே வந்து திருச்சானூர்ல வந்து தங்கி இருக்கிறாரு. வெள்ளிக்கிழமையில திருமலை திருப்பதியில இருந்து நீங்கி திருச்சானூர்ல தான் வந்து பெருமாள் தங்கி இருக்கார், தாயாரோட தான் இருக்கார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலேயே அந்த வெள்ளிக்கிழமையில திரும திருச்சானூர் பத்மாவதி தாயாருடைய கூட்டத்துல கோவில்ல கூட்டம் அலைமோதும். ஏன்னா மற்ற நாட்கள்ல வந்து மேல மலை மேல போய் நம்ம பெருமாளை கும்பிடுறோம், தாயாரை கும்பிடுறோம். ஆனா தாயாருக்கே உண்டான தனிப்பட்ட அந்த திவ்ய கஷேத்திரத்துல தாயாருடைய அருளை வேண்டி பெருமாளே வந்து அங்க நிக்கக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில பெருமாளோட சேர்ந்து நாமளும் தாயாரை வழிபட்டோம்னு சொன்னா தாயாருடைய பூரணமான அனுகிரகம், மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும், செல்வம் பெருகும், சௌபாகியங்கள் வளரும், நமக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனாலதான் வெள்ளிக்கிழமைகள்ல திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோவில்ல சிறப்பு விசேஷ பூஜைகளும் நடக்கும். அதுவும் இந்த அம்மன் வழிபாட்டுக்கே பிரசித்தி பெற்ற இந்த ஆடி மாசத்துல, பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த இந்த ஆடி மாசத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் திருச்சானூர்ல இருக்கக்கூடிய பத்மாவதி தாயார் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளோட விசேஷமான வஸ்திரங்கள், ஆபரணங்கள் சாற்றுப்படையில ஒரு திவ்யமான மகாலட்சுமி திருக்காட்சி கோலம் நமக்கு கொடுக்கறாங்க. இந்த ஆடி மாசத்துல முடிஞ்ச வரைக்கும் ஒரு வெள்ளிக்கிழமையிலேயாவது திருச்சானூர் பத்மாவதி கோவில் போயிட்டு தாயாரை சேவிப்போம். அந்த வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமியுடைய அனுகிரகம் வேண்டி நம்மளை போலவே அங்க இருக்கக்கூடிய பெருமாளையும் தரிசிப்போம். ஒரே இடத்துல தாயாரையும் பெருமாளையும் தரிசிக்கும் போது அவங்களுடைய அனுகிரகம் நமக்கு பூரணமான லட்சுமி கடாட்சத்தை வழங்கும். அந்த குங்கும அர்ச்சனையும் தாயாரோட திவ்ய பிரசாதமா இருக்கக்கூடிய அன்ன பிரசாதமும் நமக்கு வரமா கிடைக்கும். இந்த ஆடி மாசத்துல குடும்பத்தோட முடிஞ்ச வரைக்கும் திருச்சானூர் பத்மாவதி தாயாரை தரிசனம் பண்ணுவோம். ஓம் நமோ நாராயணாய.